மோனிகா, நகம்லாம் வளர்ந்துருக்கு நம்ம குட்டிமாவுக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணலாமா? அந்தாங்க கட் பண்ணுங்க. தெரியாதா? அம்மா கட் பண்ணி விட்டுமா? சரி, அம்மா எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்குங்க. அப்புறம் அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்க என்ன, சரியா? சொல்லுங்க. கட் பண்ணி விட்டுமா? Very good. மெதுவாக கட் பண்ணுறேன், வலிக்காமல் கட் பண்ணுறேன்னா அம்மா. கையில் கட் பண்ணியாச்சு. இப்போ காலில் கட் பண்ணுறேன். மெதுவாக கட் பண்ணுறேன்னா அம்மா. ஆட்டாமல் காட்டணும். மோனிகா அழகாக காட்டுது, நல்ல பொண்ணு, சூப்பர். பார்த்தீங்களா வந்துச்சு. நீங்களும் வெட்ட கற்றுக்கணுன்னா.